எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Swaraj seven three five F E Kirloskar engine tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Swaraj seven three five F E இந்த கிர்லோஸ்கர் இன்ஜின் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது ஹெச்பி கேட்டகரி வருங்க. Steering normal steering, single clutch, brake oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாக்ஸு எல்லாம் தெளிவாக இருக்குதா ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஹைட்ராலிக் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எனக்கு நல்ல மைலேஜில் ஒரு சிவராஜ் டிராக்டர் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. மேலும் உங்கள் சேனலில் எந்த மாதிரி டிராக்டர் உங்களுக்கு வேணும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டரை நம்ம தேடி கண்டுபிடிச்சி வீடியோவாக போடலாங்க. நீங்கள் பெட்டர் ப்ரைஸுக்கு அதை வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய உபகரணங்களை இதே போல் சேல்ஸ் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபாட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த Swaraj seven three five F E இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பரில் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.